வணக்கம் நண்பர்களே, நீங்கள் நினைத்தவரை வசியம் செய்வதற்கு இரண்டு பாக்கு போதுன்னு போட்டிருக்கேன் பாருங்க. அது என்னது ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ நிறையா நண்பர்கள் வந்து ஒரு சந்தேகம் கேட்குறீங்க. என்னென்னா, இன்னைக்கு வசிய வேலை செஞ்சால் நாளைக்கே அது பலன் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க. அது ரொம்ப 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 தப்பு. ஏன்னா அந்த வசிய வேலைன்றது பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் வேலை செய்யும். நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதும் அவசியம்தான். இது எவ்வளோ நாளில் பழிக்கும்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு நாளில் பழிக்கிற வசிய தாந்திரிகமும் இருக்குது. ஒரு வருஷம் வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் பழிக்கக்கூடிய வசிய தாந்திரிகமும் இருக்குது. சரிங்களா? அதனால் எதையும் நம்பிக்கையோட மன ஆத்மாவோட செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். இதுதான் இதோட வழிமுறைகள். சரி, இப்போ இதுக்கு நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ரெண்டு பாக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டு பாக்கு, ரெண்டு அகல் விளக்கு போதும், வேறு எதுவும் வேணாம். அதுக்கப்புறம் ஒரு சிவப்பு கை சாரி சிவப்பு மை பேனா ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் வலது கையோ அல்லது இடது கையோ உங்களுக்கு எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதிலெல்லாம் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த கையை உங்களுக்கு பிடிச்ச யாரை நீங்கள் வசியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை ஜஸ்ட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த கையை பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு இதயத்தில், அதாவது இதயம் இருக்குன்னு சொல்கிறாங்களே அந்த இடத்துல வச்சுக்கோங்க. சரிங்களா? வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு அகல் விளக்குலையும் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு யாரை நீங்கள் வசியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, பொதுவாக ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அவங்கள வசியம் செய்யணும்னு நினச்சிக்கோங்க. அவங்கள வந்து அந்த ரெண்டு நெருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜுவாலையில் வந்து அவங்களுடைய பேஸ் வந்து தெரிகிற மாதிரி நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நான் ஒரு எளிமையான மந்திரம், இது யாருனாலும் சொல்லலாம், எந்த நேரத்தினாலும் சொல்லலாம், என்றைக்குனாலும் பண்ணலாம், சாதாரண மந்திரம் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓம் க்ளீம் ஓம் க்ளீம் ஓம் க்ளீம் ஓம் க்ளீம். இந்த க்ளீம்ன்ற வேர்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜெகத்தையே ஆளக்கூடிய பவர் வந்து கிடைக்கிறதா நம்ம தாந்திரிகத்தில் வந்து சொல்லுது. சரிங்களா? அதனால் இந்த ரெண்டே வேர்டு தான், ஓம் க்ளீம், வேறு எதுவும் சொல்ல தேவையில்ல, சரிங்களா? ஓம் க்ளீம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாக்கில் வந்து ஃபஸ்ட்டு நாள் ஒரு பாக்கம், ரெண்டாவது நாள் ஒரு பாக்கம் அவங்களுக்கு சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துரு. அடுத்து மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்வதை கட்டாயம் அவங்க கேட்பாங்க, சரிங்களா? இது ஆனால் நம்பிக்கையோடு பண்ணணும், தெளிவாக பண்ணணும், இல்லைன்னா மாட்டிக்குவீங்க.